வணக்கம். ஒரு நாள் காலை நான் அவசரமாக ஒரு வேலையாக சென்று கொண்டிருந்தேன். செல்லும் வழியில் ஒருவர் சாலை ஓரத்தில் விழுந்து கிடந்தார். என்ன ஆயிற்று, விபத்தா அல்லது உடல்நலம் சரியில்லையா என்று பக்கத்திலே சென்று பார்த்தேன். வாசனை மூக்கை துளைத்தது. அவர் நாட்டினுடைய மிகச்சிறந்த குடிமகன் என்பதை காலையிலேயே நிரூபித்து விட்டார். முழு மயக்கம், தெளிவில்லாமல் இருக்கிறார். சரி, நாம் நிறைய நூல்களை படித்திருக்கிறோம், நிறைய அறிவினை பெற்றிருக்கிறோம். இப்படி ஒரு சமூக அவலத்தை கண்முன்னால் பார்த்துவிட்டு எப்படி ஒதுங்கி செல்வது என்று இதை தடுத்தே ஆக வேண்டும் என்று அமர்ந்து அவருக்கு குடியினால் ஏற்படக்கூடிய தீமைகளை, போதையால் ஏற்படக்கூடிய அவமானங்களை எடுத்து உரைத்து கொண்டிருந்தேன். யாரோ என் தோளை தட்டினார்கள். நிமிர்ந்து பார்த்தேன், திருவள்ளுவர் நின்று கொண்டிருந்தார். என்னப்பா செய்கிறாய் என்றார். இதோ இவனுக்கு அறிவுரை சொல்லி நான் திருத்த முயல்கிறேன் என்று சொன்னேன். அப்படியா? நேற்று மாலை ஊருக்கு வெளியிலே ஒரு பெரிய கிணறு இருக்கிறதல்லவா? ஆமாம், மிக ஆழமான கிணறு. இந்த கிணற்றினுடைய ஓரத்திலே ஒருவன் நின்று கொண்டிருந்தான். கையிலே தீப்பந்தம் வைத்துக் கொண்டிருந்தான். அவனை பார்த்து நான் கேட்டேன், இந்த தீப்பந்தத்தை வைத்துக்கொண்டு இங்கு என்ன செய்கிறாய் என்று. அவன் சொன்னான், இந்த கிணற்றுக்கு உள்ளே ஒருவன் விழுந்து விட்டான். ஆழமான கிணற்றுக்குள்ளே விழுந்து விட்டான். அவன் எங்கு இருக்கிறான் என்பது தெரியவில்லை. அவனை நான் சென்று தேட வேண்டும். ஆழம் நிறைந்த இந்த கிணற்றுக்குள்ளே நுழைந்து அவனை தேடுவதற்கு உள்ளே சென்றால் இருட்டாக இருக்குமல்லவா? அதனால்தான் இந்த தீப்பந்தத்தை பிடித்து கொண்டு கிணற்றுக்குள்ளே விழுந்து அந்த தண்ணீருக்குள்ளே நுழைந்து அவனை தேடப்போகிறேன் என்று சொன்னான். அவனை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று என்னிடம் திருவள்ளுவர் கேட்டார். நான் சொன்னேன், இது என்ன ஐயா கேள்வி? அவன் முட்டாளாக இருக்கிறான், பைத்தியக்காரனாக இருப்பான் போல. யாராவது கிணற்றுக்குள்ளே தண்ணீர் இருக்கக்கூடிய நிலையிலே தீப்பந்தத்தோடு நுழைந்து தேட முடியுமா? தண்ணீரில் விழுந்தவுடன் அந்த தீப்பந்தம் அணைந்து விடாதா? அது கூட தெரியாமல் இருக்கிறானே அவன் என்று சொன்னேன். அவர் சொன்னார், அவனை விட பெரிய முட்டாளாக இருக்கிறாய் நீ. இவனோ குடித்துவிட்டு மது மயக்கத்திலே இருக்கிறான். தெளிவாக இருக்கும்போது சொன்னாலே அதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள்தான் போதை பழக்கத்துக்கு ஆளானவர்கள். அப்போது சொன்னால் கூட ஏதோ பரவாயில்லை. இவன் மதி மயங்கி இருக்கின்ற பொழுது அவனுக்கு அறிவுரை கூறுகிறேன், நல்லதை எடுத்து கூறுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்றார். அப்போதுதான் எனக்கு புத்திக்கு உரைத்தது.
கல்லுண்ணாமை என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் பேசுகின்றார். கலித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துரியற்று என்று. அறிவுரை சொல்லுவது மட்டும் முக்கியமல்ல, எந்த இடத்திலே சொல்லுகிறோம், யாருக்கு சொல்லுகிறோம் என்பது முக்கியம். நன்றி, வணக்கம்.